சிவாய திருச்சிற்றம்பலம் தற்பொழுது நாம் திரு உருத்திரத்தின் நான்காவது அணுவாக்கத்தின் தமிழாக்கத்தை திரு லாவண்யா அவர்கள் மூலமாக கேட்டு திருச்சிற்றம்பலம் சூழ்ந்து வருத்தும் சக்தி வடிவமாய் பல்விதமாய் மாய்க்கும் சக்தி வடிவமாய் சக்தி கணங்களாய் துர்தேவதைகளாய் வழங்கும் ஈசா போற்றி போற்றி பற்றினர்களார் அவர் தலைவா போற்றி போற்றி கூட்டங்களாய் கூட்டத் தலைவராய் விளங்கும் நாதா போற்றி போற்றி கணங்களாய் கணநாதர்களாய் விளங்கும் தலைவா போற்றி போற்றி விகார உருவினர் பல்வகை உருவினர் எனவே தோன்றும் இறைவா போற்றி பெரியோர்களாய் சிறியோர்களாய் தோன்றும் தலைவா போற்றி போற்றி ஊர்தியுடையோராய் ஊர்தியற்றோராய் தோன்றும் நாதா போற்றி போற்றி ஊர்திகளாய் ஊர்திக் தலைவராய் விளங்கிடும் ஈசா போற்றி போற்றி படைகளாய் படை தலைவர்களாய் விளங்கும் இறைவா போற்றி போற்றி பயிற்றுவிப்போராய் ஓட்டுநராய் தோன்றும் தலைவா போற்றி போற்றி தேர் செய்வோராய் தோன்றும் நாதா போற்றி போற்றி குயவர்களாய் கருமார்களாய் விளங்கும் தலைவா போற்றி போற்றி மீனவர்களாய் விளங்கும் ஈசா போற்றி போற்றி செய்வோராய் தோன்றும் இறைவா போற்றி போற்றி மிருக வேடராய் நாய்களை இழுத்து செல்பவர்களாய் நாய்களுமாய் நாய்கள் தம்மை காப்போர்களுமாய் தோன்றும் நாதா போற்றி போற்றி சிவாய நம திருச்சிற்று